அதே இவ வீட்டுக்கு வந்து நான் துரும்பா இழைச்சிட்டேன்ப்பா. என் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எம்பிட்டு சந்தோஷமா இருந்தேன். இங்கே வந்து ஒரே வேலையை வாங்கி என்னை இம்புட்டு இலை இழைக்க வச்சிருக்காளே கடவுளே. இதுல இருந்து ஒரு விமோச்சனம் கிடையாதா? நான் என்னதான் வேலை பார்த்தாலும் அதில் குறை கண்டுபிடிச்சு அம்புட்டுக்குள்ள பேச்சு பேசுறா. இந்த வயசான காலத்துல இம்புட்டு வேலை செய்யறதே பெருசு. இதுல என்ன பாடுபடுத்துறா என்னைய. அம்மா சாமி முடியலப்பா. சின்னம்மா சின்னம்மா, ஆத்தி கூப்பிட்றாளே. என்னத்தா இங்க ஒரு எட்டு வந்துட்டு போச்சுனம்மா. அதோ வரேன்தா. என்னத்த வேலை வைக்க போறாளோ எனக்கு ஒன்றும் புரியல. என்ன கண்ணுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. எம்பிட்டு பெரிய கண்ணாடியை போட்டு ஒன்று மண்ணும் தெரிய மாட்டேங்குது. சின்னம்மா நீ இங்கே தான் இருக்கியா? என்னத்தா? சின்னம்மா இதுல அரிசியில நிறைய வண்டு இருக்கு. அதுக்கு கண்ணுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது சின்னம்மா. நீ தான் நல்லா பாப்பி இல்ல, இந்த வண்டெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுவே. ஏன்டி வயசான காலத்துல எனக்கு இந்த கண் பார்வையெல்லாம் ரொம்ப மங்கி போடுச்சுடி. சத்தியமா எனக்கு அந்த வண்டு இருக்கிறதெல்லாம் தெரியவே தெரியாதுடி. அட போ சின்னம்மா, என்னம்மா போய் சொல்ற? போய் சொல்றேனா நானா? ஆமா. நான் என்னத்தடி போய் சொன்னேன்? நீ தானே சொன்ன ராஜமைனி வண்டெல்லாம் ஒழுங்காவே பார்க்க மாட்டா, சோத்தெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கும்டி, அப்புறம் நான் பிடிச்சி கத்துவேன் ஏசுவேன் நீ தானே சொன்ன. எல்லாம் எனக்கு தேவைதான். நான் எம்பிட்டு போய் சொன்னேனோ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு கடவுள் வைக்கிறாரு இப்ப எனக்கு. என்ன சின்னம்மா மறந்துட்டியா? இப்ப ஞாபகம் வந்திருக்குமே. நீ தான் சொன்ன, அப்பவே என்கிட்ட கொடுத்துருந்தா அந்த வண்டெல்லாம் பொறுக்கி போட்டிருப்பேன், நல்ல சாப்பாடே சாப்பிட்டுருக்கலாம் அப்படின்னு நீ தானே சொன்ன. இப்போ அதனால தான் உன்கிட்ட எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ அந்த வண்டெல்லாம் பொறுக்கி கொடுத்துரு. ஏண்டி உன்னைய விட வாடி எனக்கு நல்லா கண்ணு தெரிய போகுது. அட நீ வேற சின்னம்மா, பூத கண்ணாடி போட்டிருக்கேன்னு தான் பேரு, கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல. இந்த வயசுல நீ இவ்வளோ தெம்பா இம்புட்டு வேலை பார்த்துருக்கீல, உன் அளவுக்கு எனக்கு முடியுதா பாரு. எனக்கே அசந்து அசந்து வருது. இம்புட்டு சொல்லி சொல்லியே நம்ம கிட்ட வேலையை வாங்குறப்பா அவ. மத்தியானத்துக்கு சோறு பொங்கணும்ல, உனக்கு தான் வண்டெல்லாம் இருந்தால் பிடிக்காதுல்ல, அதனால தான் சின்னம்மா சொல்கிறேன். சரியா, இதுலேருந்து வண்டெல்லாம் எடுத்து பொறுக்கி போட்டுரு. ஏன்டி என் உயிரை வாங்குற? சே, மத்தியானத்துக்கு வேற அரிசியே இல்லை, இதுவே ரேஷன் அரிசி தான். என்னது ரேஷன் அரிசியா? ஆமா சின்னம்மா. ஏன்டி ரேஷன் அரிசியவா இவ்வளோ நாளாக புழங்கிக்கிட்டு இருக்க? நீ தானே சொன்ன. நான் என்ன திட்டி சொன்னேன்? ராஜ் வாங்குற அரிசி நல்லாவே இல்லை, அதுக்கு இந்த ரேஷன் அரிசியே தேவலான்னு நீ தானே சொன்ன. அதுக்கு நாங்களாம் நல்ல அரிசியை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நீ அதையும் குறை சொல்லிவிட்டேன்னா அதனால தான் உனக்காக மெனக்கெட்டு போய் ரேஷன் அரிசியை வாங்கி நீ வந்த நாள்லேருந்து அதை தான் நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அடி பாவி, உன்னை இம்புட்டு தூரம் வளர்த்த எனக்கு இதுதான்டா மிச்சம். எல்லாம் எனக்கு வேணும். ஆவ அவ ராஜா போட்டு என்ன பாடுபடுத்தணும், அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இப்போ வாங்குறோம். எல்லாம் எனக்கு தேவைதான். என்ன சின்னம்மா இதெல்லாம் வண்டெல்லாம் இருக்கும், பார்த்து பொறுக்கி வை. உனக்கு சோறு இதிலே பொங்கி தரேன். இந்த சின்னம்மா வாங்கிக்க.
எனக்கு உள்ளார கிச்சனில் வேலை இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் தான், நான் திரும்பி வந்துடுவேன். என்னை எல்லாத்தையும் என்ன இருக்கோ எல்லாத்தையும் பொறுக்கி வச்சிரு. ஆளையும் சைஸையும் பாரு. இப்போதான் நான் கிச்சனில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வரேன். பாத்திரத்தை விளக்குறது, அடுப்பை துடைக்கிறது, அம்புட்டு வேலையும் பார்த்துட்டு வந்தேன். இவளுக்கு கிச்சனில் வேலை இருக்காமா. பத்து நிமிஷத்துல எந்த வேலையை செஞ்சு முடிக்க போறாளாம் அவ? கூறு கட்டவ. ஒருவேளை வேலையெல்லாம் ஒழுங்கா நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க போவா போல. சே ஆத்தே, இப்பதானே தெரியுது. இம்புட்டு நாளா நான் நினச்சிக்கிட்டே கிடந்தேன், என்னடா வாய்க்கு ஒன்றும் சரியில்லையே, நல்லாவே இல்லையே அப்படின்னு. ஆனா இப்பதானே தெரியுது எல்லாம் இவ பண்ண வேலை தானே. அப்ப இம்புட்டு நாளா நான் ரேசன் அரிசியை தான் தின்றுருக்கேனா? கேட்டதுக்கு பெரிய அரிசி அப்படிதான் இருக்கும்னு சொன்னா, ச்சே என்ன ஏமாத்தி ஏமாத்துறா என்னைய.
மலையோடும் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்தது யாரு? என்ன ஒரு பீஸ் ரொம்ப சோகமா உட்காந்துருக்கு, என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். ஏங்கத்த அப்படி என்ன தெரிகிறதுன்னு அப்படி குனிஞ்சு தலை நிமிராம பாத்துக்கிட்டு இருக்கிய?
ம் மாப்பிள்ள மாப்பிள்ள அதையே கேட்குறிய.
சரி அப்ப கேட்கல, எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
மாப்பிள்ள நில்லுங்க.
சொல்லுங்க அத்த.
ஏங்க மாப்பிள்ள, இதுல வண்டு இருக்கான், என்னைய பார்த்து எடுத்து போட சொல்றா.
சொன்னா செய்ய வேண்டியதானே அத்த.
ஏங்க மாப்பிள்ள, எனக்கு வயசு எம்புட்டு ஆகுது, எனக்கு கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல. இதில் போய் வண்டி இருக்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அது இருக்குது இம்னி காண்டு, இதில் போட்டால் அதெல்லாம் ஓடி போயிடாது.
ஏங்கத்த உங்க கண்ணுல இருந்து ஒரு குறி தப்பாகுமா? அதனாலதான் கஸ்தூரி பார்த்து உங்ககிட்ட கொடுத்துருக்கா. நீங்க என்னடான்னா இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களே.
அதை கூட பரவாயில்ல மாப்பிள்ள, நான் எப்புட்டு நாளா என்ன அரிசி தெரியுமா சாப்பிட்டுக்கிட்டு கிடந்தேன்.
ரேசன் அரிசி.
ஆத்தே, உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
என்னங்கத்த நீங்க தான் கஸ்தூரி கிட்ட சொன்னீங்க, நல்ல அரிசி கூட நல்லாவே இல்ல, ரேசன் அரிசியில கொஞ்சம் வண்டு போகும், அதை நானே பொறுக்கி பொங்கி சாப்பிட்டா கூட நல்லா டேஸ்டா இருக்கும் நீங்க தான் சொன்னீங்களான்னு சொன்னா இப்ப இப்படி வந்து பேசுறிய?
அட பாவிகளா, நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதை ஊரு புறா பரப்பி வச்சிருப்பா போலயே.
நான் கூட கேட்டேன் அத்த, ஏண்டி உன் சின்னம்மாவுக்கு நல்ல அரிசியை போட வேண்டியதானே, எதுக்கு இப்படி மெனக்கெட்டு ரேசன் அரிசியை வாங்கிட்டு வர சொல்ற அப்படின்னு சொன்னேன்.
என்னன்னு?
அதுக்கு அவ தான் சொன்னா, என் சின்னம்மாவுக்கு நல்ல அரிசியில வண்டு கிடந்தா பிடிக்காதான், ரேசன் அரிசியில வண்டு கிடந்தா கூட எடுத்து போட்டு நல்லா பொங்கி சாப்பிடுமா அப்படின்னு சொன்னா. அதனாலதான் அவங்கள நான் சரின்னு விட்டுட்டேன், இல்லைன்னா அன்னைக்கே சொல்லியிருப்பேனே. ஓ, அந்த அரிசியை தான் இப்ப பொறிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? சரிங்க அத்தை, போடுங்க போடுங்க. நான் இன்னைக்கு வீட்டுல சாப்பிடல, ஃபங்க்ஷனுக்கு போறேன். கீதாவும் ஆபீஸ்ல சாப்பிட்டுருவா, முரளிக்கும் வேண்டாமா, உங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு.
அப்ப கஸ்தூரிக்கு?
ஏங்கத்த நான் தான் எனக்கு சமைக்கவே இல்லையே, அப்ப கஸ்தூரிக்கு மட்டும்தானே, அதனால அவ வேணான்னு சொல்லிடுவா.
அப்ப அவ என்னத்தை சாப்பிடுவா? இந்த ரேசன் அரிசியவா?
நீங்க வேற அத்த, இந்த அரிசியை அவ கையால கூட தொடமாட்டா. பாருங்க, கொட்டிவிட்டு கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டா. இந்த அரிசியை நான் உங்களுக்காக நான் தான் வடிச்சு வைக்கணும்.
இது வேறயா?
சரிங்க அத்தை, சீக்கிரமா வண்டெல்லாம் நீக்கிட்டு கொடுங்க, நான் வடிச்சுப்புட்டே நான் ஃபங்க்ஷனுக்கு போறேன்.
ஏன் மாப்பிள்ள அவளுக்கு சாப்பாடு?
அத்தை அவ சுகிலையோ இல்லை சொமோட்டோலோ பிரியாணி ஆர்டர் போட்டு சாப்பிடுவா, அவள அவ பாத்துக்குவா அத்தை. நான் மட்டும்தான் உங்களுக்கு சோறு பொங்கி வச்சுட்டு தான் நான் போகணும். காலாகாலத்துல அதுல இருக்கிற வண்டெல்லாம் நீக்கிட்டு கொடுங்க, நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
அட பாவிகளா, குடும்பமாக சேர்ந்து தான் இந்த மாதிரி வேலையில பார்க்குறீங்களாடா. கஸ்தூரி, உன்னைய சொல்லி கொடுத்தா என்ன இருக்கு? எல்லாத்துக்கும் என்னதான் சொல்லணும். எனக்கு இது தேவைதான் தேவைதான். எப்பதான் இந்த நரகத்துலேருந்து விடுதலை ஆகும்னு தெரியல. கடவுளே.
டைம் வேற ஆகிட்டே இருக்கு. இவ கிளம்புனாலா இல்லையா? கீதா, கீதா,
ஆ அதோ வரேன் அத்தான்.
டைம் ஆயிடுச்சு, கிளம்பிட்டியா இல்லையா? கீ
சொல்லுங்க அத்தான், கிளம்புவோமா?
கீதா, இப்படிதான் வரப்போறியா?
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன?
இல்ல கீதா, நீ சாரி கட்டுவேன்னு.
சாரியா? சாரி எதுக்கு நான் கட்டணும்? இங்கே தானே இருக்கு. எதுக்காக சாரின்னு தான் நான் சுடிதார் போட்டேன். அப்புறம் ஆஃபீஸ்க்கு நான் லீவ் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் சரிதான் கீதா, நீ சாரி கட்டியிருந்தீன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
போதும் போதும் போங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம அங்கே விருந்து சாப்பிட போகிறது அம்மாவுக்கு தெரியாது.
என்ன?
நம்ம ரெண்டு பேரும் ஃபங்க்ஷன் போகிறோம், அப்படியே உன்னைய ஆஃபீஸில் இறக்கி விட்டுருவேன்னு தான் சொல்லியிருக்கேன். அப்பாவும் வெளியில் போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ எதுவும்?
இல்லை இல்லை, என்னால் எதுவும் பிரச்சனை வராது.
சரி, ரொம்ப thanks.
யார் ஃபோனில்?
இவளா? இவ எதுக்கு இப்போவே கால் பண்ணுறா?
உங்களை தான் கேட்குறேன், யார் ஃபோனில்?
ஆ, ஓ, பிரீத்தி தான் அடிக்கிறா.
பிரீத்தியா?
ஆமாம் கீதா.
எடுத்து ஸ்பீக்கரில் போடுங்க.
ஸ்பீக்கர்லையா?
ஆமாம், ஸ்பீக்கரில் போடுங்க.
ம் சரி கீதா. சொல்லு பிரீத்தி.
எப்போ மாமா இங்கே வருவீங்க?
ஏன் கேட்குற?
ஒன்றும் இல்லை, சும்மாதான். ஆமாம், அக்கா கிளம்பிட்டாங்களா? கிளம்பிட்டேன்டி. ஓ, ஸ்பீக்கரில் இருக்க ஃபோனு. இதோ வரேன். எதுக்கு கேட்குற? ஒன்றும் இல்லைக்கா, சும்மா கிளம்பிட்டீங்களான்னு கேட்டேன். அப்புறம் அத்தான். அத்தானா? ஆமாம், நான் தான் சொன்னேன்ல அத்தான்னு கூப்பிட்றதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அதான் அத்தான்னு கூப்பிட்றேன். முரளி அத்தான்.
இவ வேற மறைக்கிறாளே.
அத்தான் இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் பிரீத்தி, சொல்லு.
ஏன் அத்தான், உங்களுக்கு சாரி கட்டினா ரொம்ப பிடிக்கும் தானே?
என்ன?
சாரி கட்டினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல? அத்தான் இருக்கீங்களா இல்லையா?
இருக்கேன் பிரீத்தி.
உங்களுக்காகவே அத்தான் நீங்கள் சாரி கட்டினா பிடிக்கும்னு சொன்னீங்க, அதுக்காகவே நான் சாரி கட்டியிருக்கேன் தெரியுமா?
இவ வேற எரியல நெருப்புல எண்ணெய் வேற ஊத்துறாளே.
ஓ, உங்களுக்கு சாரி கட்டினா பிடிக்கும்னு அவளுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிட்டீங்க.
இல்லடி.
பேசாதீங்க. அத்தான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அக்கா? ம், நாங்கள் கிளம்பி வர வேண்டாமா? நொய் நொயின்னு பேசிக்கிட்டு இருந்தா எப்போ கிளம்பி வருது? ஓ, கிளம்பிக்கிட்டு இருக்கீங்களா? சரிங்கக்கா, நீங்கள் கிளம்புங்க, நான் அத்தான் கூட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் வைக்கல, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இங்கே நடக்கிறதே வேற.
சரிடி சரிடி.
அத்தான், அக்கா ட்ரெஸ் மாற்றட்டும், நீங்கள் வாங்க நம்ம பேசலாம்.
இல்லை பிரீத்தி, எனக்கு வேலை இருக்கு.
வேலை இருக்கா?
ஆமாம் பிரீத்தி, நானும் இன்னும் ரெடி ஆகலை. நான் ரெடி ஆகிட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன்.
என்ன அத்தா நீங்கள், நானே சீக்கிரம் ரெடி ஆகிட்டேன், நீங்கள் என்ன சீக்கிரம் ரெடி ஆகாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அங்கே? சீக்கிரம் ரெடியாகி இங்கே வாங்க, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம்ல.
ஆ இதோ வரேன் பிரீத்தி, நான் ரெடியாக வரேன், அப்புறமா பேசுகிறேன்னு வச்சிடறேன் ஃபோனை.
அத்தா அத்தா வச்சுட்டாரு ஃபோனை. பர்ஃபார்மன்ஸை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வரட்டும் வரட்டும், இன்னமே தானே இருக்கு ஆட்டம்.
நான் எதுவுமே பண்ணலையே, இப்போ எதுக்கு என்னைய முறைச்சு முறைச்சு பார்க்குற?
உங்களுக்கு புடவை கட்டினா பிடிக்கும்னு அவளுக்கு எப்படி தெரியும்?
சத்தியமா எனக்கு தெரியாது கீதா.
ஆளையும் மூஞ்சியும் பாரு, எல்லாத்தையும் பேசிவிட்டு எனக்கு தெரியாது தெரியாதுன்னு போய் சொல்கிறீங்களா? இப்போ என்ன உங்களுக்கு புடவை கட்டினா பிடிக்கும் அவ்வளோதானே? வெளியே போய் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
நான் புடவை கட்டிட்டு வாடின்னு சொன்னா வரமாட்டா. இப்போ அவ புடவை கட்டியிருக்கான்னு போட்டிக்கு கட்டிட்டு வரா. என் மேல உள்ள ஆசையினாலலாம் கட்டல, அவளை எப்படியாவது வெறுப்பேற்றணும், அதுக்காக இவ கட்டிட்டு வரா. ஐயோ, இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுதோ தெரியலப்பா.
அம்மா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பொறுக்கியாச்சுப்பா. இன்னமேட்டு வண்டி இருந்துச்சுன்னா சோத்துல பார்த்துக்குவோம், அவகிட்டே கொடுத்துருவோம் அதை.
என்ன மச்சி பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னடா எங்கே டிப்பு டாப்பாக கிளம்பியிருக்க?
ஃபங்க்ஷன் ஒன்று போகிறதுக்காக ரெடி ஆயிருக்கேன்.
ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா? என்னடா எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிற?
அது கீதாவோட ஆஃபீஸில் ஏதோ ஃபங்க்ஷனா, அதுக்கு தான். அவள் ஆஃபீஸுக்கு போகணுன்னா நல்லா கிளம்பி போகணும்ல, அப்படியே அவளை இறக்கி விட்டுட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே நான் கடைக்கு போயிடுவேன்.
அப்படியா? இப்போ உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டியா சாப்பாடு வேணான்னு?
ஆ சொல்லிட்டேம்மா.
ஏண்டி உன் வீட்டுக்காரன் தான் எங்கேயோ வெளியே போகிறாராமே. என்ன அவரும் எங்கே வெளியே போகிறாரா? ஆமாம், வந்தோடனே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அவரும் கிளம்புறாரா, இந்த ரெண்டு பிள்ளைங்களும் கிளம்புதுங்களாம். உனக்கு ஏதோ பிரியாணி ஆர்டர் பண்ணிக்க சொன்னாராமே. அப்படி ஒன்றும் என்கிட்ட எதுவும் சொல்லலையே, அவர் தாண்டி சொன்னாரு. அப்படியா? இருங்க கேட்குறேன். யோ எங்கேயா இருக்க?
ஏன்டி?
இல்லை வெளியில எங்கேயோ கிளம்புறீங்களாமே. அப்படி ஐயாவுக்கு வெளியில என்ன வேலை?
அது வெளியில் என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்காக கிளம்பியிருக்கேன்.
நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டேன்னா வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது?
நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்டி. ஓ அத்தைக்கு மட்டும்தான் சோறு வடிக்கணும், அதையும் முடிச்சிட்டேன்னா நான் கிளம்பிடுவேன்.
இப்போ எனக்கு
உனக்கு இருக்குப்பா சுகி சொமட்டா, அதில் ஆர்டர் பண்ணி சாப்பிடு. என்கிட்ட கேட்கவா வேணும்? நீ தான் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றியா, அப்புறம் என்ன?
அப்போ இன்னைக்கு உனக்கு ஒரு வேலையும் இல்லையா? அப்படின்னா நைட்டு வந்து வீட்டுக்கு மாப்பு போட்டுரு.
அடி பாவி, நைட்டு வந்து வேற மாப்பு போடணுமா?
என்னையா முணுமுணுக்கிற?
ஏய், நைட்டு மாப்பு போட்டா வீடே விளங்காம போயிடும், அது தெரியாதா உனக்கு? என்னங்கத்த அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம் தம்பி, நைட்டு மாப்பு போடக்கூடாது. அப்போ இன்னைக்கு உனக்கு ஒரு வேலையும் இல்லை, மத்தியானம் சமைக்கிற வேலையும் இல்லை, பாத்திரம் கழுவுற வேலையும் இல்லையா?
அதில் என்னடி உனக்கு இவ்வளோ கோவம்?
சரி சரி போயிட்டு வா. ஆ என்ன சாப்பாடு?
ஆத்தி, நான்வெஜ்னு சொன்னா உடனே இவ்வளோ வரேன்றவாளே, ரொம்ப கமுக்கமாக இருந்துக்கணும். வேற என்னம்மா இருந்துற போது? டேய் நீ இருறா, நானே சொல்லிடுறேன். அது சைவம் தாம்மா, சைவ வெள்ளாளர், சைவ சாப்பாடு மட்டும்தான் போடுவாங்க, நான்வெஜ்லாம் கிடையாது.
ஓ அப்படியா, சரி நான்வெஜ் சாப்பாடாக இருந்தால் நானும் வரலாமே நினச்சேன்.
அதானே பார்த்தேன், அதனால தானே நான் மாற்றியே சொன்னேன்.
சரி சரி, சைவ சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எதுக்கு நான் அங்கே வந்துக்கிட்டு, நான் பிரியாணியாக ஆர்டர் போட்டு தின்னுக்கிறேன். நீ போய் ஒரு கோடி சாம்பார் சாதத்தையே போய் சாப்பிட்டுட்டு வா.
இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை உங்களுக்கு.
எனக்கு உள்ளார வேலை இருக்கு, நான் வரேன்.
ஆ சரிம்மா. அப்பா என்னடா, எதுக்குப்பா சைவ சாப்பாடை மாற்றி சொன்னியே? அப்புறம் உங்கள் அம்மா கிளம்பி வந்துடுவா, பரவாயில்லையா?
வேண்டாம்ப்பா. சரி சரி, நீங்க முன்ன கிளம்பி போங்க, நான் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வரேன். ஆ சரிப்பா. இன்னும் கீதா கிளம்பல? ஏதோ ரெடி ஆகிட்டே இருக்காப்பா, வந்ததும் கிளம்ப வேண்டியதான். போனா கிட்ட சொல்லி வை, என்னை கேட்டேன்னா ஒரு மணி நேரம் லேட்டாக வருவான்னு சொல்லிடு. ஆ சரிப்பா. டைம் வேற ஆயிட்டே இருக்கு. இவ எப்போ புடவை கட்டி எப்போ வருது?
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ?
அத்தான் போலாமா? அத்தான் உங்களை தான் போலாமா?
ஆ போகலாம்.